அனைவருக்கும் வணக்கம். நம் சரும அழகை பராமரிக்க பல பொருட்கள் இருக்கின்றன. நாம் சமையலறையில் பயன்படுத்தும் பல பொருட்களும் நம் சரும அழகை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சமையலறையில் நாம் எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தும் உப்பு சரும அழகை மட்டுமின்றி தலைமுடி, நகம், பற்கள் போன்றவற்றின் அழகையும் மேம்படுத்த உதவுகிறது. சரும அழகிற்கு உப்பின் மகத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். உப்பு நமது சருமத்தில் உள்ள எல்லா இறந்த செல்களையும் வெளியேற்றி சரும பொலிவை அதிகரித்து காட்டும். அதற்காக அரை கப் ஆலிவ் ஆயிலுடன் கால் கப் உப்பை நன்றாக கலந்து குளிக்கும் முன் முகம், கை, கால் மற்றும் உடலில் தடவி மென்மையாக சிறிது நேரம் ஸ்கிரப் செய்து பின் கழுவ வேண்டும். உப்பு சருமத்தில் எண்ணெய் உற்பத்தியை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ள உதவுகிறது. இதற்கு இரண்டு டீஸ்பூன் கல்லுப்புடன் நான்கு டீஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து சருமத்தில் தடவி பதினைந்து நிமிடங்கள் ஊற வைத்து பின் கழுவ வேண்டும். உப்பு நமது ஸ்கால்பில் உள்ள பொடுகை அசிங்கமாக வெளிவரும் செதில்களை நீக்கி ஸ்கால்பை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவுகிறது. அதற்கு இரண்டு டீஸ்பூன் உப்பை ஸ்கால்பில் படும்படி ஈரமான விரல்களால் மென்மையாக ஒரு பதினைந்து நிமிடங்கள் மசாஜ் செய்ய வேண்டும். பின்னர் மைல்டு ஷாம்பு போட்டு அலச வேண்டும். உப்பு நகங்களை வலிமையாகவும் கியூட்டிக்கிளை மென்மையாகவும் வைத்துக்கொள்ள உதவுகிறது. இதற்கு அரை கப் வெதுவெதுப்பான நீரில் ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா மற்றும் ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து நன்றாக கலந்து அந்த நீரில் விரல் நகங்களை ஒரு பத்து நிமிடங்கள் ஊற வைத்து பின் கழுவ வேண்டும். உப்பு ஒரு நல்ல அழுக்கு மற்றும் கறை நீக்கியும் கூட. அத்தகைய உப்பை ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கொண்டு அத்துடன் இரண்டு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து கலந்து ஈரமான டூத் பிரஷ் பயன்படுத்தி பற்களை துலக்க வேண்டும். இதனால் பற்களில் உள்ள மஞ்சள் கறை விரைவில் பற்களிலிருந்து நீங்கும். பலருக்கும் வாய் துர்நாற்ற பிரச்சனை இருக்கும். அப்படி வாய் துர்நாற்ற பிரச்சனை இருப்பவர்கள் அதை உப்பை கொண்டு எளிதில் போக்கலாம். அதற்கு கால் கப் நீரில் அரை டீஸ்பூன் உப்பு மற்றும் அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து நன்கு கலந்து அந்நீரால் வாயை கொப்பளிக்க வாயிலிருந்து வரும் துர்நாற்றம் நீங்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.